முசலான மலையாக இருந்தால் என்ன, நெடியகல் மலை வடமுனையாக இருந்தால் என்ன, எல்லா இடத்திலும் பௌத்தமயமாக்கல் நடைபெறுகின்றது. கேவலம் அண்மையில் நாங்கள் சத்துருக்கொண்டானில் அந்த நூற்றி எண்பத்தி ஆறு மக்கள் படுகொலை செய்யப்பட்ட இராணுவத்தினராலும் மற்றும் அவர்களோடு இணைந்த ஊர்காவல் படையினராலும் இன்னும் சிலராலும் இணைந்து அந்த படுகொலை மிகவும் பல சாட்சியங்கள் மத்தியில் அந்த படுகொலைகள் நடந்திருந்தன. அந்த விடயத்தை இன்னார் கொன்றார்கள் குவித்தார்கள் என்ற விடயம் அங்கு எழுதப்பட்டிருந்தது. அழகாக அந்த ஜெகதாஸ் ஃபாதர் சொல்லியிருந்தார் அந்த கொலைகளை பற்றி. பாலகிருஷ்ணர் நீதியரசர் ஆணைக்குழு மூலமாக செய்யப்பட்ட விசாரணையில் அந்த படுகொலைகள் எல்லாம் மிகவும் துல்லியமாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, ஒரு வெளிநாட்டு பெண்மணி தனது முனைவர் பட்டத்திற்காக, கலாநிதி பட்டத்திற்காக அந்த படுகொலைகளை பற்றி ஆய்வு செய்து அவர் ஒரு டாக்டரேட் பண்ணியிருக்கிறார், கலாநிதி பட்டம் பெற்றிருக்கின்றார். இந்த ஆய்வுகள் எல்லாம் என்ன சொல்லுகின்றது என்றால், சத்துருக்கொண்டான் படுகொலை இராணுவத்தால் செய்யப்பட்டது, ஊர்காவல் படையால் செய்யப்பட்டது, அவர்களோடு இணைந்த துணைக்குழுக்களால் செய்யப்பட்டது என்றது ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் கூட அங்கு வந்த போலீஸ் எங்களுக்கு அங்கு வந்த பெண்கள் என்றும் பாராமல் கைது செய்து கொண்டு, அதாவது அதை ஒட்டக்கூடாது, கொல்வதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கின்றது, நீங்கள் தான் கொன்றீர்கள் என்று சொல்வதற்கு எங்களுக்கு உரிமை இல்லை. இப்படியான ஒரு சூழ்நிலையில் நாங்கள் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லுகின்ற ஒரு சூழ்நிலையில் எங்களுடைய மறைந்தவர்களை அல்லது சாகடிக்கப்பட்டவர்களை நினைவு கூற முடியாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் நாங்கள் எதை கேட்டாலும் இல்லை என்ற பதில், எதற்கு நீதி இல்லை. இந்த ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமை பேரவை எத்தனை தடவை சொன்னிய சொல்லியது? ஒன்று, இறுதி யுத்தத்தின் போது நடைபெற்ற உண்மையை கண்டறியுங்கள், நீதியை வழங்குங்கள், மீண்டும் இவ்வாறான அவலம் ஏற்படாமல் இருப்பதற்கு தீர்வை காணுங்கள் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவை இடித்துரைத்திருந்தது. இதுவரை என்ன நடந்திருக்கின்றது? ஒன்றுமில்லை. குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற செயல்பாடு நடைபெற்றிருக்கின்றது. குற்றம் புரிந்தவர்களுக்கு பதவிகளை கொடுக்கின்ற செயற்பாடு நடைபெற்றிருக்கின்றது. குற்றம் புரிந்தவர்கள் அதிகௌரவர்களாக நாங்கள் கைகட்டி வாய்பத்தி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. எத்தனை கொலைகள், எத்தனை கல்விமான்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த கல்விமான்களை கொல்வது என்பது, புத்திஜீவிகளை கொல்வது என்பது எங்களை அடிமைகளாக்குவதற்காக செய்யப்படுகின்ற ஒரு கைங்கரியம். எங்களை அடிமைகளாக்குவதற்கு புத்திஜீவிகள் வழிகாட்டுவார்கள், கல்வியாளர்கள் வழி வழிகாட்டுவார்கள். அதற்காக எத்தனை தலைவர்களை இழந்திருக்கின்றோம். யோசப் பரராஜசிங்கம் அவரை ஒரு தேவாலயத்தில் பிரார்த்தனையின் போது சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய உபவேந்தர்